மகாராஷ்டிராவில் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டுகள் உள்ளது. மொத்தம் வந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு எம்எல்ஏ சீட்டுகள் உள்ள ஒரு பெரிய மாநிலம். காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து நூத்தி இருபத்தி ஆறு முதல் நூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நியூஸ் எயிட்டீன் டிவி இவங்க நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னா அது வந்து ஆட்சி அமைச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி. மெட்ரைஸும் ஏ ஏபிபி இவங்க இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல வந்து என்ன சொல்லிருக்குன்னா, காங்கிரஸ் பாஜக அணிக்கு வந்து நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது வரைக்கும் கிடைக்கும். அப்ப கண்டிப்பா இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நூத்தி பத்துல இருந்து நூத்தி முப்பது வரைக்கும் கிடைக்கும். பீப்புள்ஸ் பல்ஸ்ன்னு ஒரு அமைப்பு மூலமா நடத்தின கருத்து கணிப்புல பாஜக அணிக்கு நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே சமயத்துல காங்கிரஸ் அணிக்கு வந்து எண்பத்தஞ்சுல இருந்து நூத்தி பன்னிரெண்டு வரைக்கும் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. News twenty four, Today Chanakya இந்த ரெண்டு இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக அணிக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி எழுபது வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. பாஜக அணி தான் ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக, தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு மூலமாக இப்ப உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு வந்து பேக் போன் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தான். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன தகவல் தான். என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நேற்றுக்கு வந்து தேர்தல் ஒரே கட்டமாக நிறைவு பெற்றிருக்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டு கட்ட தேர்தல் நடந்தது. இரண்டு கட்ட தேர்தல் நேற்று நேற்றோட அந்த தேர்தலும் முடிந்தது. நாளைக்கு வந்து ஓட்டு எண்ணிக்கை. இதில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் வந்து பாஜக தலைமையிலையும் அணி அமைச்சிருக்காங்க, காங்கிரஸ் தலைமையிலையும் அணி அமைச்சிருக்காங்க. இதில் வந்து மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, பாஜக அணி பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, இப்படி பல்வேறு யூகங்கள் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்கவே அந்த இது எதிர்பார்க்கப்படுது. அதில் நாமளும் வந்து அந்த இதை எதிர்பார்க்குறோம். அங்கே போய் நம்ம வந்து தனியாலாம் ஒன்றும் கருத்து கணிப்பு நடத்தலை. ஆனாலும் கூட அங்கே நடந்த தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டு வாக்குப்பதிவுக்கு பிந்தைய தே கருத்து கணிப்புன்னு ஒன்று நடத்துகிறாங்கல்ல, அது இன்னும் கொஞ்சம் போன தேர்தலில் வந்து ம ஹரியானாவிலையும் காஷ்மீர்லேயும் நடந்த அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து பெரும்பாலும் பொய்த்து போச்சு. அதனால் அதில் சில விஷயத்தை கோட்டை விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் இப்போ கருத்தில் கொண்டு இந்த இதை கொஞ்சம் முனைப்பு காட்டி இன்னும் கொஞ்சம் ஆழமாக அதிகமாக இதை கவனம் செலுத்தி இந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்கதா சொல்கிறாங்க. சரி, இந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். மகாராஷ்டிராவை முதல் எடுத்துக்குவோம். மகாராஷ்டிராவில் பொற பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டுகள் உள்ளது. மொத்தம் வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு எம்எல்ஏ சீட்டுகள் உள்ள ஒரு பெரிய மாநிலம். இந்த மாநிலத்தில் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தால் அவங்க வந்து பாஸ் மார்க், அதாவது ஆட்சி அமைச்சு விடலாம். இங்கே வந்து ஒரே கட்டத்தில் தான் தேர்தல் நடந்துச்சு. ஏக்நாத் சிண்டேயின் சிவசேனா, அப்புறம் வந்து பாஜக, அப்புறம் அஜித் பவாரின் தேசிய சரத்பவாருடைய மருமகன் இருக்கார் பாருங்க, அஜித் பவார், அந்த கட்சியை உடச்சிட்டு வெளியே வந்தார் பாருங்க. சிவசேனா உடச்சிட்டு வந்த ஏக்நாத் ஷிண்டே, அப்புறம் பாஜக, அந்த மூணு சேர்ந்து இவங்க வந்து ஒரு அணி அமைச்சிருக்காங்க, கூட்டணி. அந்த கூட்டணி வந்து இது ஆளுங்க ஆளுங்கட்சி கூட்டணி, இது மகாயுதி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுமே காங்கிரஸ், அப்புறம் வந்து உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சிவசேனா உடஞ்சி போச்சுல, அதில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, அப்புறம் சபத் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த மூணு சேர்ந்து வந்து மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த கூட்டணி. இந்த ரெண்டு தான் வந்து மகாராஷ்டிராவில் வந்து தேர்தலை சந்திச்சது. சந்திச்சதில் இதில் வந்து ரிப்பப் ரிப்பப்ளிக் டிவி, பி மார்க் இவங்க சேர்ந்து நடத்தின ஒரு கருத்து கணிப்பு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக கூட்டணிக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஏழு முதல் நூற்றி நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சீட்டு கிடைக்கும், கிட்டத்தட்ட அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க அந்த இதை நோக்கி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நூற்றி இருபத்தாறு முதல் நூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டும் நெக் டு நெக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் வந்து ரெண்டுலேருந்து எட்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்பப்ளிக் டிவி நடத்தின கருத்து கணிப்பு, ரிப்பப்ளிக் டிவியும் பி மார்க்கும் சேர்ந்து நடத்தின கருத்து கணிப்பில் இது சொல்லியிருக்காங்க. நியூஸ் எயிட்டீன் டிவி இவங்க நடத்தின கருத்து கணிப்பில் வந்து பாஜக கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னா அது வந்து ஆட்சி அமைச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நூற்றி இருபத்தி எட்டு கிடைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள், மற்ற இதர சுயேட்சை இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏபிபி மெட்ரைஸ் நிறுவனம் இவங்க மெட்ரைஸும் ஏ ஏபிபி இவங்க இணைந்து நடத்தின கருத்து கணிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, காங்கிரஸ் பாஜக அணிக்கு வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது வரைக்கும் கிடைக்கும். மற்ற இதர கட்சிகள் இல்லைன்னா சுயேட்சைகளுக்கு வந்து எட்டு முதல் பத்து சீட்டு வரைக்கும் கிடைக்குங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. இவங்க இவங்களுடைய ஏ ஏபிபி மெட்ரா மெட்ரைஸ் நிறுவனம் கூட்டணி இணைந்து நடத்தின கருத்து கணிப்பில் பாஜக ஆட்சி தான் அங்கே, பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. பீப்புள்ஸ் பல்ஸ்ன்னு ஒரு அமைப்பு மூலமாக நடத்தின கருத்து கணிப்பில் பாஜக அணிக்கு நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே சமயத்தில் காங்கிரஸ் அணிக்கு வந்து எண்பத்தஞ்சிலேருந்து நூற்றி பன்னிரெண்டு வரைக்கும் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற இதர கட்சிகள் இல்லைன்னா சுய சுயேட்சைகள்லாம் வந்து ஏழுலேருந்து ஒரு பன்னெண்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. News twenty four today Chanakya இந்த ரெண்டு இணைந்து நடத்தின கரு கருத்து கணிப்பில் வந்து பாஜக அணிக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னா பாஜக அணி தான் வந்து ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் வந்து இதர சுயேட்சைகள்லாம் சேர்ந்து ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் சீட்டு கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now அப்புறம் வந்து ஜேபிசி ஸ்ரீராம் இவங்க இணைந்து நடத்தின கருத்து கணிப்பில் பாஜக அணிக்கு வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் சீட்டு கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நூற்றி ஏழுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற சுயேட்சைகள் வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லுங்க. இது வந்து மகாராஷ்டிராவிலுடைய நிலவரம் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பெல்லாம் நடத்துனாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய ஆவரேஜ் போல் கருத்து கணிப்பில் மீ இதில் இருந்து ஒரு ஆவரேஜாக வருது போல் ஆஃப் the poles அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று எடுத்து அது ஒன்று சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஆறு ஏழு கருத்து கணிப்பை இப்போ நான் சொன்னதில் உள்ள மேக்ஸிமம் மேக்ஸிமம் அதில் கவர் ஆகிட்டு இவங்க இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது வந்து பாஜக அணிக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு சீட்டு கிடைக்கும். அந்த கருத்து கணிப்பிலுடைய ஒரு ஆவரேஜ் எடுத்து பார்க்கும்போது நூற்றி ஐம்பத்தி ஏழு சீட்டு வந்து பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் தான் கிடைக்கும். அதே மாதிரி சுயேட்சைகள் மற்ற இதர சிறு கட்சிகளுக்கு வந்து ஏழு சீட்டு கிடைக்குங்கிறத அவ அந்த மாதிரியும் ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அங்கே வந்து பாஜக அணி தான் ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக, தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு மூலமாக இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் வந்து ஒரு வெற்றி பெறும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதல் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி வரிசையில் பலமாக இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இதே மாதிரி ஜார்க்கண்டில் வந்து ஜார்க்கண்டில் மொத்தம் இருக்கக்கூடிய சீட்டு வந்து எண்பத்தி ஒன்று, சின்ன மாநிலம் தான். அங்கே வந்து ஜார்க்கண்ட், அதாவது காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்த ரெண்டு கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் கூட்டணின்னு எடுத்து எடுத்துக்கலாம், நம்ம சொல்லிக்கலாம். எண்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒரு சீட்டு மொத்தம் இருக்குது. அதில் நாற்பத்தோரு சீட்டு எடுத்தாச்சுன்னா அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. நாற்பத்தி ஒன்று தேவை, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான சீட்டுகள் வந்து நாற்பத்தி ஒன்று. இங்கே வந்து ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்துச்சு. நவம்பர் பதிமூணு அப்புறம் நேற்றுக்கு இருபது, இந்த ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் வந்து ஒரு பக்கம் பாஜக அணி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அணி அப்படி நம்ம எடுத்துக்கலாம். காங்கிரஸ் அணின்னு சொல்லும் காங்கிரஸ் அங்கே உதிரி கட்சி தான், சின்ன கட்சி தான். அங்கே இருக்கிறது வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, சிபு சோரனுடைய சா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் வந்து அங்கே பெரிய கட்சி. இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துல காங்கிரஸ் கூட்டணி கூட நம்ம எடுத்துக்குவோம். அந்த அணிக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புப்படி எப்படி கிடைக்கும், யார் ஆட்சி அமைக்க போறாங்க, இந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் என்னங்கிறத பார்ப்போம். நியூஸ் எயிட்டீன் இவங்க சொன்ன கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக அணிக்கு வந்து நாற்பத்தி ஏழு சீட்டு கிடைப்பாங்க, கிடைக்கும். அதாவது தேவை நாற்பத்தி ஒன்று தான், ஆனால் நாற்பத்தி ஏழே கிடைப்பாங்க. அப்போ கண்டிப்பாக பாஜக இது வரைக்கும் அங்கே ஆட்சி பிடிக்கல, பாஜக இப்போ முதல் முறையாக பிடிக்குங்கிறத நியூஸ் எயிட்டீன் அவங்க வந்து அவங்களுடைய கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து முப்பது சீட்டுகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற சுயேட்சைகள் இதர கட்சிகள் இவங்களுக்கு வந்து நாலு சீட்டு கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பீப்புள்ஸ் பல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக அணிக்கு வந்து நாற்பத்தி நாலு முதல் ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கிடைக்கும். அப்போ இவங்களும் சாலிடாக பாஜக ஆட்சி அமைக்குங்கிறத தான் அவங்களும் சுட்டி காட்டியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து, அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிடைச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள் இதர கட்சிகள் சுயேட்சைகளுக்கு வந்து ஐந்து முதல் ஒன்பது வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆக்சிஸ் my India அப்படிங்கிற நிறுவனம் நடத்தின கருத்து கணிப்பில் தே கா பாஜக அணிக்கு வந்து இருபத்தஞ்சு சீட்டு தான் கிடைக்கும்னு அவங்க இவங்க மட்டும்தான் வந்து பாஜக வெற்றி பெறாது காங்கிரஸ் வெற்றி பெறுங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. பாஜக அணிக்கு வந்து இருபத்தஞ்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கூட்டணிக்கு வந்து ஐம்பத்தி மூணு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி இவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற சுயேட்சைகளுக்கு வந்து சுயேட்சை சிறு கட்சிகளுக்கு வந்து மூன்று இடங்கள் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவங்க கணிச்சிருக்காங்க. இவங்க வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மற்றவங்க எல்லாம் வந்து பாஜக அணி தான் வந்து வெற்றி பெறும்னு சொன்ன நேரத்தில் இவங்க வந்து இல்லை இல்லை காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாஜக அணிக்கு வந்து முப்பத்தி நாலு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் இந்த அணிக்கு வந்து இருபத்தாறு சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அப்புறம் வந்து மற்ற அதர்ஸ் அதர் உதிரி கட்சிகள் இல்லைன்னா சுயேட்சைகளுக்கு ஒரு சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு க்ளோஸ்ன்னு போட்டு, க்ளோஸ்ன்னா இவங்களும் வெற்றி பெறலாம் அவங்களும் வரலாம் யார் வேணாலும் வரலாங்கிற மாதிரி நெக் டு நெக் ரொம்ப நெருங்கி இவங்களா அவங்களான்னு கணிக்க முடியாத இடத்துல இருபது சீட்டு இருக்குன்னு இவங்க கணிச்சிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது இருபதுல பத்து வந்தா கூட பாஜக அணிக்கு முப்பத்தி நாலு பிளஸ் பத்து நாற்பத்தி நாலாயிரம் ஆட்சி பிடிச்சிருவாங்க. இது வந்து இதுவும் வந்து பாசிட்டிவா பாஜக அணி வெற்றி பெறும்ங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை தான் இவங்க மூலமாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற அவங்க நடத்தின கருத்து கணிப்பில் வந்து பாஜக அணிக்கு வந்து முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் அணிக்கு வந்து முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் கிடைக்குங்கிற மாதிரி அவங்க கணிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நெக் டு நெக்கில் அப்படி இருக்கும். அப்பவும் கூட பாஜக தான் அப்படியே லைட்டாக லீடு எடுத்து பாஜக அணி தான் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now JCB JVC Sriram இவங்க நடத்தின கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாஜகவுக்கு வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்கும், கிட்டத்தட்ட இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்கிறது அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் அணி வந்து முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னாலும் அந்த ஃபைட் வந்து நெருக்கமாக தான் இருக்கும். ரொம்ப ஒன்று பெரிய அளவில் அதிகமான வெற்றி வந்து பாஜகவுக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி சொன்னாலும் பாஜக வெற்றி பெறுங்கிறத தான் அவங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதர்ஸ் வந்து சுயேட்சைகளுக்கு வந்து ஒரு சீட்டு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏபிபி மேட்ரிக்ஸ் அவங்க வந்து ஜார்க்கண்ட் தேர்தலை பற்றி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாஜகவுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் கிடைக்கும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிடைக்கும், அதே ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து இவங்களுடைய கருத்து கணிப்பு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பாஜக அணி தான் வந்து ஜார்க்க ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஜா பாஜக கூட்டணின்னு சொல்கிறத கூட்டணி தான் இருந்தாலும் பாஜக தான் பெரிய கட்சியாக இருக்குது ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும். காங்கிரஸ் கூட்டணின்னு நீங்கள் சொன்னாலும் அங்கே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சிபு சோரனுடைய கட்சி தான் அந்த பெரிய கட்சி, காங்கிரஸ் உதிரி கட்சி தாங்க. ஆனால் பாஜக வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு இப்போ புதுசாக வந்து ஒரு ஸ்டேட் அங்கே இது வரைக்கும் இல்லாமல் அந்த ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து பாஜகவுக்கு எப்படி வந்து ஒடிசா கிடைச்சதோ அதே மாதிரி முதல் முறை ஆட்சி பாஜக அமைக்கிற ஆட்சி அமைக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கிடைக்கும். மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி தக்க வச்ச மா தக்க வச்சதாக வரும். ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து மகாராஷ்டிராவில் வந்து பாஜக அணிக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து எம்பி சீட்டு கிடைக்கல.
ஒரு ஏமாற்றப்பட்ட ஒரு மாநிலமாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சுது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து அங்கே சில அதிரடி, அதாவது இந்தியா முழுக்கவே ஒரு சின்ன அமைப்பு ரீதியான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு வந்து பேக் போன், முதுகெலும்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ்னுடைய குழந்தை தான் வந்து பாஜக. பாஜக எடுத்தாலும் இந்து முன்னணி எடுத்தாலும் சரி தான், இல்லை ஏபிபி எடுத்தாலும் சரி தான், பிஎம்எஸ்ங்கிற தொழிலாளர் தொழிலாளர் அமைப்பாக எடுத்தாலும் சரி தான், இல்லை வன கல்யாண கல்யாண் அப்படிங்கிற அது வனவாசிகள், அதாவது மலைவாழ் மக்களுக்கான அமைப்பாக இருந்தாலும் சரி தான், இல்லை கல்விக்கான அமைப்பாக இருந்தாலும் சரி தான், இல்லை சேவைக்கான சேவா பாரதியாக இருந்தாலும், இது எல்லாமே இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஆல மரத்தினுடைய விழுதுகள் தான். அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. அதே மாதிரி அதில் அரசியல் முகம், அரசியல் ப அமைப்பாக உருவானது தான் பாஜக. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு சின்ன முரண்பாடு ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கு இடையில நிகழ்ந்தது உண்மை. உங்களுடைய தயவு தேவையில்லைங்கிற மாதிரியெல்லாம் பாஜகனுடைய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் வந்து சில இடத்துல குறிப்பிடக்கூடிய அளவுக்கு, அது ஏன் குறிப்பிட்டாங்கன்னு நமக்கு தேவையில்லை. பாஜகங்கிறது தனி கட்சி, அரசியல் கட்சி, அதுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தொடர்பு இல்லை, சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் இது கடந்த காலங்கள்லையும் சில நேரங்களில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதே மாதிரி நடந்ததுனால அவங்க கொஞ்சம் அட நீங்கள் தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ல இருந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரிய அளவில் எங்கேயுமே இறங்கி வேலை செய்திருக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே போயிருப்பாங்க, அவ்வளோதான். எதிராக வேலை செய்யலைங்கிறது வேற விஷயம். ஆனால் வந்து அவங்க எதுவும் அவங்க சைலண்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இந்து முன்னணியே வேலை செய்யவே இல்லை. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், எங்கேயாவது வந்து இந்து முன்னணி வந்து பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க வீடு வீடாக வந்து, இல்லைன்னா பொதுக்கூட்டம் வச்சு வந்து பாஜக அன்னைக்கு வந்து ஆதரிப்போம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க, ஏதாவது இருக்கா பாருங்க, இருந்திருக்காரு. அப்படியே சைலண்டாக அவங்க பாட்டுக்கு விட்டுட்டாங்க. இது வந்து வெளியே தெரியாத ஒரு விஷயம், பெரும்பாலும் வெளியே தெரியாத ஒரு விஷயம். அதற்கு பிறகு வந்து அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணி பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான சின்ன சின்ன பூசல் முரண்பாடுகளை சரி பண்ணி களைஞ்ச பிறகு நடந்த தேர்தல் தான் ஹரியானா தேர்தல். ஹரியானா சட்டசபை தேர்தலில் வந்து எல்லாரும் பாஜக அணி வந்து வெற்றி பெறாது, பாஜக பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அதனால காங்கிரஸ் கையில தான் கை தான் ஓங்கி இருக்கு, காங்கிரஸ் வந்து பாஜக இருந்து ஆட்சியை பறிக்க போகுதுன்னு சொல்லி காங்கிரஸுக்காரங்களை இதை நம்பி அவங்க வந்து அடுத்த முதலமைச்சர் யாருங்கிறெல்லாம் தெரிவு தேர்வு பண்ணி வச்சு கட்சி அலுவலகத்தில் வந்து விழா வெற்றி விழா நடத்துறதுக்கெல்லாம் தாரை தப்பட்டைக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் வர வச்சு அதே மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி முதல் ரெண்டு சுற்றுல வந்து காங்கிரஸ் அணி தான் வெற்றி பெறுதுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதுக்கு பிறகு பார்த்தா அது தலைகீழ போயிட்டு. இதே மாதிரி தான் காஷ்மீர்ல காஷ்மீரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு அங்கே பெருசாக சீட்டு கிடைக்கும்னு யாருமே நம்பலை. ஒரு நாலஞ்சு சீட்டு கிடைக்கும் அவ்வளோதான். அப்படி இருபத்தொம்பது சீட்டு எங்கே இருக்குது, நாலஞ்சு சீட்டு எங்கே இருக்குது, யாருமே கணிக்கலை. இப்போ வலுவான காஷ்மீர் மாநில சட்டசபையில் வலுவான ஒரு எதிர்கட்சி அப்படின்னா பாஜக தான், சந்தேகமே கிடையாது. இருபத்தொம்பதுங்கிறது எவ்வளோ இது. அப்படி எந்த மாதிரி ஒரு இது அங்கே சூழ்நிலை நடந்தது. இதுக்கும் வந்து பின்புலத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய உழைப்பு வந்து முக்கியமான ஒரு பங்கு. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் இப்போ நேற்றுக்கு நடந்த சட்டசபை தேர்தலையும் அந்த வெற்றி பாஜக அணி வெற்றி பெறுதுன்னா அதனுடைய பங்களிப்பில் முக்கியமான பங்களிப்பு ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பு, அவனுடைய சேவை, அதனுடைய உழைப்பு கீழ்மட்டத்தில் ரூட் லெவல் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை விளம்பரப்படுத்த மாட்டாங்க. எங்கேயுமே போய் பொதுக்கூட்டம் வச்சுட்டு தெரிய மாட்டாங்க. வீடு வீடாக ஏறி இறங்குறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய க ஸ்டைலே அதுதான். அதனால் அந்த அடிப்படையில் குஜரா மகாராஷ்டிராவில் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பு மிகப்பெரியது. அதே மாதிரி அரசியல் ரீதியாகவும் அங்கே சில வேலை எல்லாம் செய்திருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து சிண்டே கடைசி நேரத்தில் பண்ணியிருக்காரு. இங்கே நம்ம ஆயிரம் ரூபா கொடுக்க மாதிரி அங்கே ஆயிரத்தி ஐநூறுன்னு நினைக்கிறேன். அதை கடைசியில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் அதை அறிவிச்சார் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே. அறிவிக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுலேருந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி உள்ள தேதியை போட்டு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அந்த திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வந்து அதனுடைய அரியர்ஸ் ஒரு ஆறு நாலு ஆறு மாதம் வருதுன்னு வச்சுருங்க. அந்த ஆறு மாதத்துக்கும் உள்ள அமௌண்ட்டு ஒரு ஆளுக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு அப்போ ஆறு மாதத்துக்கு எவ்வளோ வரும், இது அவ்வளோத்தையும் சேர்த்து கொடுத்து கையில் கொடுத்து விட்டாங்க, அக்கௌண்ட்டில் போட்டாங்க. அதுவும் இங்கே வந்து நீங்கள் வந்து குடும்ப தலைவின்னு சொல்லி அப்புறம் தகுதி உள்ள தலைவின்னு சொல்லி இப்படிலாம் கருத்து அறுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். அங்கே அப்படி இல்லை, எத்தனை பெண்கள் இருந்தாலும் சரி இந்தா புடி, பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சகோதரிகளுக்குன்னு சொல்ல வார்த்தையை அவர் பயன்படுத்தி பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லை, அப்படியே தீபாவளி நெருங்கும் போது கரெக்டாக தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தீபாவளிக்கு தீபாவளி செலவுக்காக என்னுடைய சகோதரிகளுக்கான சகோதரிகளுக்கெல்லாம் வந்து இது பண்ணுறோன்னு சொல்லி அதுலேயும் வந்து ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கொடுத்து விட்டார்.